OPERATION SINDOOR, அந்த சிந்தூர்னா என்ன சார்? எதனால இந்த ரிவெஞ்ச் நேம் OPERATION SINDOOR?
இப்போ சிந்து பேர் வச்சதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அதுதான் அப்படிங்கிறத நான் என்ன சொல்ல வரேன்னா, சிந்தூருங்கிறது வந்து ஹிந்தியில் சிந்தூர் அப்படிங்கிறது தமிழில் குங்குமத்தை சொல்லும். குங்குமங்கிறது வந்து ஒரு சுமங்கலி வைக்கிற ஒரு குங்குமம், எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே வைப்பாங்க, நார்த் இந்தியாவில் இங்கே வைப்பாங்க. இங்கே அது வந்து என்ன சிக்னிஃபை பண்ணுன்னா ஒரு மங்களகரமான ஒரு சுமங்கலி அப்படிங்கிறது, கணவன் உள்ள ஒரு பெண். இப்போ வந்து பஹல்காமில் என்ன நடந்துச்சு நீங்கள் அதை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். 26 பேரை கொன்னாங்க. 26 பேர் இவங்களை வந்து அவங்களுடைய மனைவிகள் முன்னாடி, அவங்களுடைய குழந்தைகள் முன்னாடி, அவங்க ஃபேமிலி முன்னாடி நீ ஹிந்துவான்னு கேட்டு அவங்கள கொன்றுருக்காங்க. அப்போ அந்த 26 பேர் இறந்ததுக்கு அதில் 26 பேர் கல்யாணம் ஆனவங்க தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த 26 பேருடைய விதவைகள் வந்து இழந்தது என்ன? அந்த சிந்தூர் குங்குமத்தை. அந்த சிந்தூர் பேரில் அந்த சிந்தூர் இந்த ஆப்ரேஷனை வைக்கிறது வந்து ஒரு கரெக்டான ஒரு முடிவு, கரெக்டான ஒரு பேர். சிந்தூரை இழந்த என்னுடைய நாட்டு சகோதரிகளுக்காக இதை அந்த ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சிருக்கேன்றது வந்து மிக சரியான முடிவு.
ஸ்கேல்ப் மிசைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க சார். ஸ்கேல்ப் அதை பற்றின அந்த மிசைல் பற்றி சொல்லுங்கள் சார். ஏன்னா 500 கிலோமீட்டர் வரைக்கும் போகுன்ற மாதிரிலாம் நம்ம சர்ச் பண்ணுறப்ப கிடைக்குது. ஆனால் நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, அது ஒரு 500 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து நம்ம டார்கெட் அட்டாக் பண்ண முடியுமா? சான்சஸ் இருக்கா?
ஏன் கண்டிப்பாக. இப்போ மிசைல்ஸ் பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ் இருக்குது, சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் இருக்குது, ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ் இருக்குது. இந்த ஸ்கால்ப்புங்கிறது ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல். இது என்ன எந்த மாதிரி இதில் வந்து ஒரு ஃபைட்டரில் வந்து நம்ம வந்து இந்த மிசைல்ஸ் வந்து கேரி பண்ணுறோன்னா இந்த மிசைல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஃபைட்டர் வந்து அவங்க எதிரி நாட்டு வான்வெளியில் வந்து ஊடுருவி போய் நம்ம தாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வந்து நம்மளுடைய டார்கெட் வந்து நம்ம பார்டர்லேருந்து ஒரு 30-35 கிலோமீட்டரில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வான்வெளியில இருந்து அந்த இலக்கை தாக்கணும் அப்படிங்கும்போது வந்து ஒரு ஷார்ட் ரேஞ்ச் உள்ள மிசைல் கூட ஓகே தான். ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள ஒரு மிசைல் வச்சு கூட நம்மளுடைய ஏரியல் ஏர்பான் பிளாட்ஃபார்ம், அதாவது ஒரு ஏரியல் ஏர்கிராஃப்ட்லேருந்து ஒரு ஃபைட்டர்லேருந்து அந்த மிசைலை நம்ம யூஸ் பண்ணி இந்த டார்கெட்டை வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கலாம். நம்மகிட்ட இப்போ இருக்கிற ப்ரிசிஷன் மியூனிஷனில் வந்து இந்த ஸ்கால்ப்புங்கிறது வந்து 100% டார்கெட் அச்சீவ் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு மிசைல். இதோட மேக்ஸிமம் ரேஞ்சை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் அது வந்து மினிமம் 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர்லையும் வந்து நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு அவருடைய எஃபெக்டிவ்னஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்கோமே தவிர அதோடைய ரேஞ்சுக்காக கிடையாது. ஸோ இந்த ஒரு ஆஸ்பெக்ட் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதுனா, எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, இந்த இதை வச்சு நம்ம இன்னமும் வந்து 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் டெப்த்தில் உள்ள டார்கெட்டை கூட மிக துல்லியமாக நம்ம வான்வெளியில இருந்தே எங்கேஜ் பண்ணலாம்.
பங்கரில் இருக்கிறவங்க இப்போ சேஃப்டியாக கீழே இருப்பாங்களே நிலத்துக்கடியில், அதை தகவல் இருக்கு, அது பாசிபிளா சார்? இப்போ பங்கரில் இருக்கிறாங்க, இப்போ மேலே ஒரு பில்டிங் இருக்குது, அதுக்கு கீழே தரைத்தளத்தில்
மிசைல் வந்து இது வந்து கைடட் மிசைல் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு டார்கெட்டை ஹோமிங் பண்ணி கொண்டு போய் அது வந்து அட்டாக் பண்ணும். ஆனால் அந்த அளவுக்கு டெசிக்னேட் பண்ணுற கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருக்குன்னா, இப்போ வந்து டார்கெட் எண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை டெசிக்னேட் பண்ணுறதுன்னா இப்போ வந்து ஒரு கதவு திறந்திருக்கு, அந்த கதவு திறந்திருக்கிற கதவு வழியாக ஒரு மிசைல் அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். அது எப்போன்னா அந்த டெசிக்னேட் பண்ணணும். வர்ற டார்கெட்டு மேலே வந்து அந்த மிசைல் வந்து ஃபயர் ஆகிட்டு அங்கே இருக்குன்னா அது வந்து எங்கே போகணும்னு ஒரு லேசர் கைடன்ஸோ ஒரு இது வந்து அதுக்கு வந்து இதுதான் உன் டெஸ்டினேஷன்னு காட்டணும். அங்கே அதை எப்படி காட்ட முடியும்? லேசர் கைடன்ஸ்னால் அங்கே ஒரு லேசர் டார்ச் மாதிரி ஒன்று வச்சு அங்கே பக்கத்தில் இருந்து யாராவது இப்படி அதை டெசிக்னேட் பண்ணுறாங்கன்னு வைங்க, அது வந்து கரெக்டாக அந்த லேசர் பாயிண்டர் எங்கே போதோ அங்கே போகும். அப்படி இருக்கும்போது அந்த லேசர் கைடன்ஸ் நம்ம எப்படி கொடுக்க முடியும், எவ்வளோ ரேஞ்சிலேருந்து கொடுக்க முடியும் பார்த்தீங்கன்னா 1-2 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து தான் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் சொல்கிறபடி இது வந்து கீழே அண்டர் கிரவுண்ட் பங்கரில் போய் நுழைஞ்சு அடிக்குமா அப்படின்னு கேட்டால் அடிக்கும். ஆனால் இந்த இடத்துல அப்படி தேவையில்லை.